வணக்கம்.
வணக்கம்.
மக்கள் நலன் பற்றி பேசும் ஜெயலலிதா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தாதது ஏன் என்று திமுக பொருளாளர் M k Stalin கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் நலன் மீது அக்கறை இருந்தால் ஜெயலலிதா குவித்துள்ள ஐந்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை மக்களிடம் ஒப்படைக்க தயாரா என்றும் ஸ்டாலின் வினாக்கணை தொடுத்துள்ளார். நாமக்கல்லில் திமுக வேட்பாளர் காந்தி செல்வனை ஆதரித்து நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய திமுக பொருளாளர் M k Stalin, திமுக ஆட்சியில் நாமக்கல் மாவட்டத்தை உருவாக்கி குடிநீர் வசதி, பாதாள சாக்கடை, சாலைகள் என எண்ணற்ற சாதனைகள் நிகழ்த்தப்பட்டதாக குறிப்பிட்டார். கோழிப்பண்ணை தொழில் மேம்பட காரணமாக இருந்தவர் கலைஞர் என்றும் கூறினார். கோழி தீவனத்திற்காக மத்திய உணவுக் கழகத்தில் மானிய விலையில் அரிசி, கோதுமை பெற்று கோழி பண்ணையாளர்களுக்கு வழங்கியும் சத்துணவு திட்டத்திற்கு முட்டை கொள்முதல் செய்தும் கோழி பண்ணை தொழிலை கலைஞர் மேம்பட செய்தார் என்று அவர் குறிப்பிட்டார். வாஜ்பாய் தலைமையிலான மத்திய அரசை கவிழ்த்ததற்கு ஜெயலலிதா சொன்ன காரணம் அண்ட புழுகு ஆகாச புழுகு என்றும் ஸ்டாலின் எடுத்துரைத்தார்.
ஜெயலலிதா என்ன சொல்லுகிறார்? நதிநீர் ஆணையத்தால் எந்த பயனும் கிடையாது, காவேரி நதிநீர் ஆணையத்தால் எந்த பயனும் கிடையாது. அதனால்தான் ஏற்கனவே இந்த மத்தியில வாஜ்பாய் தலைமையில் இருந்த ஆட்சியை நான் கவிழ்த்தேன் என்று ஒரு அப்பட்டமான அபாண்டமான அண்ட புழுகு ஆகாச புழுகு என்று சொல்வார்களே, அதை போல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நேற்றைய தினம் கரூரிலே அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். நான் அதற்காக ஒரு ஆதாரத்தை குறிப்பிட விரும்புகிறேன். முன்னாள் பிரதமராக இருந்த மதிப்பிற்குரிய திரு வாஜ்பாய் அவர்களே அவரே பேசியிருக்கிறார். வேற எங்கல்ல, சென்னைக்கு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைக்கு சென்னைக்கு வருகிறார். மெரினாவிலே மெரினா கடற்கரையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகிறார். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்பொழுது அவர் சென்னைக்கு வருகிறார். சென்னைக்கு வந்து அங்கே பேசுகிறார். பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார், அவர் ஆட்சியை கவிழ்த்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டால், ஜெயலலிதா என்னை மிரட்டினார், என்னை அச்சுறுத்தினார். எதற்காக அச்சுறுத்தினார் என்று கேட்டால், என் மீது வழக்குகள் இருக்கிறது, அந்த வழக்குகளிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்று வெளிப்படையாக ஜெயலலிதா என்னிடத்திலே சொன்னார். நான் அதை ஏற்றுக்கொள்ளல. அது மட்டும் இல்ல, அப்ப தமிழ்நாட்டில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நடக்குது. எனவே திமுக ஆட்சியை உடனடியாக கலைக்கணும். ஆக கலைக்கவில்லை என்று சொன்னால் நான் ஆட்சிக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் வாங்குவேன் என்று திட்டவட்டமாக சொன்னார். பத்திரிகைகளில் ஆதாரங்களோடு வந்திருக்கிறது. என் கையில் இருப்பது இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தேதியிட்ட தினமணி பத்திரிகை, அதே போல் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை. ஆக இந்த பத்திரிகைகளில் ஆதாரங்களோடு வாஜ்பாய் அவர்கள் சென்னையிலே பங்கேற்று ஜெயலலிதா பொய் சொல்லுகிறார் என்பதற்கு இதைவிட வேறு ஆதாரத்தை நான் உங்களிடத்தில் காட்டிட வேண்டிய அவசியம் இல்லை.
தேர்தல் பிரச்சார மேடைகளில் திடீரென மக்கள் நலன் பற்றி பேசும் ஜெயலலிதா திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தாதது ஏன் என்று M K Stalin கேள்வி எழுப்பினார். மக்கள் நலன் மீது அக்கறை இருந்தால் ஜெயலலிதா குவித்துள்ள ஐந்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை மக்களிடம் ஒப்படைக்க தயாரா என்றும் வினா எழுப்பினார்.
மக்கள் நலன் தான் என்னுடைய நலன் என்று முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா இன்றைக்கு திடீர் என்று பேசுகிறார். நான் கேட்கிறேன், எல்லாமே மக்கள் நலன் என்று கேட்டால் திமுக ஆட்சியிலே தொடங்கிய மின் உற்பத்திக்கான திட்டத்தை ஏன் இன்னும் தொடரல? அதுதான் மக்கள் நலனா? பஸ் கட்டணத்தை குறைப்போம் நீங்களே, குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? அதுதான் மக்கள் நலனா? தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில இலவசமாக ஒவ்வொருவருக்கும் இருபது லிட்டர் குடிநீரை, பாதுகாக்கப்பட்ட குடிநீரை தருவேன் நீங்களே, இப்போ பத்து ரூபாய்க்கு தண்ணீர் விற்கிறீங்களே, இது மக்கள் நலனா? நான் கேட்கிறேன். ஏறக்குறை இருபதுக்கு மேற்பட்டவர்கள் பசி தாங்க முடியாம, தண்ணீர் இல்லாம, மின்சாரம் இல்லாத வகையில தாங்கள் வழிய வாழ வழி இல்லாத சூழ்நிலையில விவசாயிகள் இருபது பேர் தற்கொலை செய்து கொண்டு மாண்டார்களே, இதுதான் மக்கள் நலனா? மக்கள் நலன் மக்கள் என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் கொள்ளையடிச்சு வச்சிருக்க அந்த ஐநூறு கோடியை மக்களிடத்தில் ஒப்படைக்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தயாராக இருக்கிறார்களா? அப்படி தயாராக இருந்தால் நீங்கள் சொல்லுகிற அந்த மக்கள் நலனை நானும் ஜெயலலிதாவோடு சேர்ந்து ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன், ஒத்துக்கொள்ளுகிறேன். இதற்கு ஜெயலலிதா தயாராக இருந்தால்.
மெகா கூட்டணி என்ற பெயரில் பாஜக தலைமையில் வேடிக்கை கூட்டணி உருவாகியிருப்பதாக ஸ்டாலின் கூறினார். பாஜகவை தாக்குவது போல் ஜெயலலிதா பேசியிருப்பது அப்பட்டமான நாடகம் என்று கூறிய M K Stalin பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே ரகசிய உறவு நீடிக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார்.